ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் அனு. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் பற்றின ஒரு அப்டேட் தான். வாழை வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கத்தில் பக்கக்கண் வருது இல்லையா, அதை ரெண்டு நம்ம வறு அறுத்து விட்டுறணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுல் பெரிய மரம் ஃபுல்லாக அதோட பசங்களான அந்த ரெண்டு சின்ன மரத்துக்கு தான் கொடுக்கும். அதனால் நீங்கள் ரெண்டு பக்கக்கண்ணையும் அறுத்து போட்டிங்கன்னா ஃபுல்லாக அதோட சத்து நல்லா பெரிய மரத்துக்கே போய் நல்லா பழம் தரும், காய் காய்க்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் அறுத்து விட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் அனு. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் பற்றின ஒரு அப்டேட் தான். வாழை வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கத்தில் பக்கக்கண் வருது இல்லையா, அதை ரெண்டு நம்ம வறு அறுத்து விட்டுறணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுல் பெரிய மரம் ஃபுல்லாக அதோட பசங்களான அந்த ரெண்டு சின்ன மரத்துக்கு தான் கொடுக்கும். அதனால் நீங்கள் ரெண்டு பக்கக்கண்ணையும் அறுத்து போட்டிங்கன்னா ஃபுல்லாக அதோட சத்து நல்லா பெரிய மரத்துக்கே போய் நல்லா பழம் தரும், காய் காய்க்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் அறுத்து விட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்.